புத்தக பிரியர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். காற்றாய் வருவேன் உன்னோடு கதை பேச கதையின் ஏழாம் பகுதி தொடர்கிறது. எழுதியவர் தர்ஷினி சிம்பா, வாசிப்பவர் எம் வேதநாயகி. இப்போ நம்ம கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இப்போ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க. ஏன்னா இதோட தொடர்ச்சி நான் வந்து அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து உங்கள் ஃபோனில் வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். அதுக்காக தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க. அதுக்கு முன்னாடி ஒரு லைக் போட்டு பாருங்கள், ஓகேங்களா? வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். ஏழாம் பகுதியில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க.
உள்ளம் படபடக்க நடுங்கும் கரத்தோடு அவளின் உயிர் சுமந்த அவர்களின் காதல் சின்னத்தை எடுத்தாள். எனக்கு பயமா இருக்கு. இப்போ எதுக்கு இது? உங்க குடும்பமும் ஊர்ல நல்ல மரியாதையான குடும்பம். அதனால் நீ எங்க அப்பா கிட்ட வந்து கேளு, நிச்சயமா சம்மதிப்பார் என்றாள் கடைசி முறையாக. பெருமூச்சு விட்டவன் அவளின் விழிகளையே நேருக்கு நேர் பார்த்தான். சரிடா, நானும் வேற வழி இல்லாம தான் இவ்ளோ கட்டாயப்படுத்தினேன். ஆனால் உனக்கு இதில் விருப்பம் இல்லாமல் இருக்கும் பொழுது வேண்டாம் கண்ணம்மா என்றான் மென்மையாக புன்னகைத்து. இருந்தும் அவனின் விழிகளில் தெரியும் ஒரு தவிப்பையும் பயத்தையும் காண அவளுக்கே என்னவோ போலிருந்தது. இப்போ என்ன உனக்கு இந்த உடம்புல என் உயிர் இருக்கும் வரைக்கும் அதுக்கு நீ மட்டும்தான் சொந்தக்காரன், புரிஞ்சுதா என்றாள். என்னை தவிர உன்னை நெருங்க யாராலும் முடியாது என்று கூறிக்கொண்டே அவளின் கழுத்தில் திடீரென்று தாலியை கட்ட அதிர்ச்சியோடு அவனை பார்த்தாள். இருந்தாலும் ஒரு நுனி சான்ஸ் கூட நான் யாருக்கும் விட்டுத்தரதா இல்லடா. நீ இல்லைன்னா நான் என்னைக்கும் பிணம்தான். இனி வாழ்நாள் முழுக்க உன் முகத்தை பார்த்தே வாழ்வேன் என்றாலும் அவளின் கரம் அவன் கன்னத்தில் பதிந்தது. இவ்வளோ தூரம் சொல்லியும் இப்படி பண்ணிட்டல்ல என்று விழிகளில் நீரோடு அவனை முறைக்க, சாரிடி, எனக்கு என்னவோ தப்பு நடக்க போகுது. உன்னை யாரோ என்கிட்டே இருந்து பிரிக்க நினைக்கிற மாதிரி ஒரு உள்ளுணர்வு சொல்லிக்கிட்டே இருக்கு. எவ்வளோ சமாதானம் சொன்னாலும் என்னால் அமைதியாக இருக்க முடியலை. இனி எனக்கு பயமில்லை. நீ எவ்வளோ அடித்தாலும் என்ன பண்ணாலும் வாங்கிக்குவேன். நீ எனக்கு சொந்தமாகிட்ட. யாருக்கும் இனி உன்னை என்கிட்ட இருந்து பிரிக்க முடியாது என்றான் சோகமாக சிரித்து. ஒருபுறம் அவனின் காதல் மகிழ்ச்சியாக இருந்தாலும் ஒருபுறம் இப்படி பண்ணிட்டானே என்ற கோபமும் இருந்தது. ப்ளீஸ் டி, நீ கோபமா இருந்தா என்னால தாங்க முடியாது. இன்னும் ரெண்டு அடி அடிச்சிக்கோ என்றான் பாவமாக. இவனுடன் தான் தன் வாழ்க்கை என்று முடிவு செய்த பின் தன் பெற்றோர் இல்லாமல் தாலி கட்டி கொண்டதுதான் அவளை மிகவும் வருத்தியது. அவள் அந்த அதிர்ச்சியில் இருந்து வெளிவர முடியாமல் தவித்தபடி நின்றாள். வருணின் அலைபேசி அழைக்க, ஹலோ என்றான் காதில் வைத்து. ம் வாரேன் என்று வைத்து விட்டான். கண்ணம்மா இன்னும் கோபமா? ப்ளீஸ், எனக்கு நீ வேணும். நீ இல்லாம என்னால் இருக்க முடியாது என்று தொடரவும் எதுவும் பேசாமல் கோவில் வாசலை நோக்கி வேகமாய் நடந்தாள். அவனும் எவ்வளோ கெஞ்சியபடி பின்தொடர திரும்பி நின்று அவனை முறைத்து, இதுக்கு மேலே என் பின்னாடி வராத என்று விரல் நீட்டி எச்சரித்து சென்று விட்டாள்.
தான் என்னவோ செய்ய வந்தது என்னவோ நடக்கின்றதே என்று பெருமூச்சு விட்டவன் தன் நண்பனை அழைத்தான். டேய் என்னடா, எதுக்கு போன் பண்ணிட்டே இருக்க என்றான். டேய் இங்கு எவ்வளவு நேரம் இருக்க முடியும், சீக்கிரம் வா என்றான் தோழன். இதோ வரேன் என்று வேகமாய் கோவிலின் பின்புறம் சென்று அங்கிருந்து ஒற்றையடி பாதை போல் இருந்த மண் பாதையில் கீழே சிறிது தூரம் இறங்கியவுடன் அங்கிருந்தவர்களை பார்த்து தலையசைத்தபடி அவர்களை நோக்கி நடந்தான். என்னடா சொல்றான் என்று தன் நண்பனிடம் கேட்டுக்கொண்டே அங்கிருந்த தண்ணீரை எடுத்து பருகினான். என்ன சொல்றா? தன்னை பற்றி ஒரே புகழ்ச்சி, இவர் பெரிய இவராம், வந்து வந்து இதேதான் சொல்லிட்டு இருக்கான் என்றதும் அவனை முறைத்து திரும்பினான். அங்கே ஆங்காங்கே முளைத்த செடிகள், வளர்ந்த முட்புதர்கள் என்று யாருமில்லா காடாய் தோன்ற அருகில் இருந்த மரத்தில் கட்டி வைத்திருந்தாள் வைத்திருந்தார்கள். எவ்வளோ திமிர் இருந்திருந்தா நீ இப்படி செய்யலாம் என்று ஓங்கி ஒரு அறை விட்டான். டேய், நீ ஆள் தெரியாம கை நீட்டுற, தேவையில்லாத பிரச்சனையில் போய் மாட்டிக்காத, மரியாதையா என்னை விட்டுரு என்றான் அவன் முறைத்து கொண்டே. நீ யாரு? என்ன மாதிரி வேலை பார்த்திருக்க? என்ன மாதிரி வேலை பார்க்க இருந்த எல்லாம் தெரிஞ்சு தான் உன்னை தூக்கியிருக்கேன்டா என்று மீண்டும் ஒரு அறை விட்டான். டேய் விட்டா என்னை கை நீட்டிக்கிட்டே இருக்க, எங்க மாமாவுக்கு தெரி இது தெரிஞ்சது நீங்கெல்லாம் ஒருத்தனும் இருக்க மாட்டீங்க என்றான் வாயில் இருந்த குருதியை கீழே துப்பியவாறு. ஓ அப்படி சொல்றியா? ஆனா எனக்கென்னவோ உன் மாமாவுக்கு தெரிஞ்சா உன்னை கொன்னுடுவார்னு நினைக்கிறேன் என்றான் வருண். என்ன லூஸ் மாதிரி பேசுற? என் மாமா ஏன் என்னை கொல்ல போறார்? அவரோட ஒரே தங்கச்சி பையன், என்னை அவர்தான் வளர்க்கிறார் என்றான் எதுவும் நடக்காதது போல. உண்மைதான், நீ அவரோட பாசமான தங்கச்சி பையன்தான், அவர்தான் உன்னை வளர்த்தார். ஆனாலும் அவர் பொண்ணு மேல அவர் உயிரையே வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். நீ என்ன சொல்ற என்றான் வருண். டேய் நீ என்ன சொல்ற? நீங்கெல்லாம் யாரு? எதுக்கு என்னை இங்க கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க என்று பதற்றமானான். ஷாக்கை குறை, சாக்கை குறை. இவ்வளவு நேரம் தில்லா பேசிட்டு இருந்த இப்போ என்ன கரண்ட் சாக்கு அடிச்ச மாதிரி பதட்டப்படுற என்றான் வருண் ஏளனமாக பார்த்து. டேய் என்று மீண்டும் பதறினான். உனக்கு பிடிச்ச ஒரு வீடியோவை காட்டட்டா என்று தன் அலைபேசியில் ஒரு வீடியோவை காட்டதும் காட்டியதும் எதிரில் இருந்தவன் முகம் மிகவும் கலவரமானது. அதில் டேய் என்னடா உங்க மாமா அவர் பொண்ணுக்கு வரன் பார்க்க சொல்லியிருக்கார் போல இருக்கு, வீட்டிலேயே ராஜாவாட்டம் நீ இருக்கும்போது எதுக்குடா வெளியே பார்க்கிறார் என்று தோழனிடம், எல்லாம் காசு இருக்கிற திமிருதாண்டா, வேற என்ன, நான் அவர் சொல்றதெல்லாம் செய்துக்கிட்டு அவருக்கு அடிமையா இருக்கேன்ல, அதான் அவருக்கு என் அருமை புரியல, அவர் தகுதிக்கு எதிர்த்தாப்புல மாப்பிள்ளைக்கு பார்க்க சொல்லியிருக்காரு அந்த ஆளு, நினைச்சாலே எரியுது என்றான் கிரி கோபம் தலைக்கேற. பேசாம உன் மாமா பொண்ணையாவது உன்னை காதலிக்க வச்சிருக்கலாம் என்றான் உடனிருந்தவன். டேய் அவ யாரையோ விரும்புறான்னு நினைக்கிறேன், இருந்தாலும் அப்பன் ரத்தம் அப்படியே ஓடுது அவளுக்கு, என்னை ஒரு பொருட்டா கூட மதிப்பதில்லை, திமிர் பிடிச்சவ என்றான் கிரி. ஓ அப்படியா?
அப்போ கூடிய சீக்கிரம் உங்க மாமா கிட்ட சொல்லி காதலிச்ச பையனையே கல்யாணம் பண்ணிக்குவா என்று தூபம் போட்டான் இன்னொருத்தவன். டேய் ஏண்டா நீ வேற, என்ன ஆனாலும் மாமன் பொண்ணு எனக்குத்தான், மாமன் சொத்தும் பாதி எனக்குத்தான் என்றான் கிரி ஏதோ முடிவாய். என்னடா சொல்ற என்றான் தோழன் எதுவும் புரியாமல். உண்மைதான்டா சொல்றேன், அதுக்கு தான் ஒரு திட்டம் வச்சிருக்கேன் என்றான் கிரி. என்ன திட்டம்டா? இன்னைக்கு என் மாமன் பொண்ணு எப்படியும் வீட்டை விட்டு வெளியே வருவா, வரும்போது அவளை தூக்கிட போறேன் என்றான் கிரி விஷமாய் சிரித்து. டேய் என்னடா சொல்ற என்றான் பதட்டமாய். ஆமாடா, மயிலே மயிலே இறகு போடுன்னா கேட்க மாட்டாங்க. என் மாமனும் எனக்கு கட்டித்தரமாட்டான், அவன் பொண்ணு அதுக்கு சம்மதிக்க மாட்டான். அதான் நேத்தே என் மாமா ஏதோ வேலை இருக்குன்னு வெளியூருக்கு போயிருக்கான், வர நாலு நாள் ஆகும். அவ அண்ணனுன்னு சொன்னல சென்னையில படிச்சுட்டு இருக்கான். ஸோ இன்னைக்கு தூக்கி அவ கழுத்துல தாலி கட்ட போறேன் என்று பயப்படும்படி பயங்கரமாய் சிரித்தான் கிரி. என்னடா என்னென்னமோ சொல்ற என்று உடனிருந்தவர்கள் பதட்டமாகிட, டேய் பயப்படாதீங்க, கட்டுறது மட்டுமில்ல தாலி கட்டி இன்னைக்கே அவளை என் பெண்டாட்டியா ஆக்கிட்டா அவங்க யாராலையும் எதுவும் செய்ய முடியாது. பொண்ணு மானத்துக்கு பயந்துட்டு என்னை மாப்பிள்ளையா ஏத்திக்கிட்டு தான் ஆகணும், அவளும் என் கூட வாழ்ந்துதான் ஆகணும் என்று சிரித்து அனைவரும் குடிக்க ஆரம்பித்தனர். அந்த வீடியோவை பார்த்து அரண்டு போயிருந்தான் கிரி. டேய் இதை எப்போ எடுத்தீங்க, யார் எடுத்தது, யாரடா நீங்க எல்லாம் என்று மரண பயத்தில் கேட்டான் வெலவெலத்து. டேய் உனக்கு அதெல்லாம் வேணாம், இப்போ நீ சொன்னியே இதை கொண்டு போய் உன் மாமன் கிட்ட கொடுக்க போறேன்னு சொல்வேன்னு நினைக்காத. ஏன்னா என் போலீஸ் ஃப்ரெண்டு கிட்ட ஏற்கனவே அனுப்பிட்டேன், உன் மேல கொலவெறியில இருக்கான், இப்போ சொன்னா உன்னையே அழகா தூக்கி உள்ள வச்சிருவான். என்ன சொல்ற என்றான் வருண். வேணாம், அது மாதிரி எதுவும் செஞ்சிடாதீங்க, நான் எதுவும் செய்ய மாட்டேன், ப்ளீஸ் விட்டுருங்க என்று பயத்தில் கெஞ்சினான் கிரி. இனி உன்னை இந்த பக்கம் பார்க்கவே கூடாது. உங்க வீட்டில் என்ன சொல்லியோ சொல்வியோ எனக்கு தெரியாது, எங்க போவியோ அதெல்லாம் எனக்கு தெரியாது என்றான் வருண். சரி, நான் இங்கே இருக்க மாட்டேன் என்றான் கிரி தலை குனிந்து. பின் வீட்டிற்கு வந்தவனது நினைவுகள் தன்னவளை சுற்றியே இருந்தது. அப்புறம் பெண்டாட்டி இன்னைக்கு தான் நமக்கு கல்யாணம் நடத்திருக்கு, அத்தானை கவனிக்க மாட்டேன் என்கிறாயே என்று வம்பிழுக்க அவனின் முதுகில் இரண்டு தடிகளை போ அடிகளை போட்டு, திமுருடா உனக்கு, எல்லாம் சரியாகி எல்லோரும் ஏத்துக்கிற வரைக்கும் என் பக்கத்துல வரணும்னு கனவுல கூட நினைக்காத என்றாள் விரல் நீட்டி எச்சரித்து. அப்படியா சொல்ற என்று கண் சிமிட்டி அவளின் நெற்றியில் இதழ் பதித்து, பார்ப்போம் அதையும் தான் என்றான் குறும்பாக. டே எந்திரிடா என்று குரல் கேட்டு கண் விழித்தவன், ஐயோ ச்சே, அவர் ஞாபகத்திலேயே இருக்கிறதால இப்படி கனவு வந்திருக்கு போல என்று தனக்குள் கூறிக்கொண்டே எழுந்து சென்றான். அதன்பின் எவ்வளவு முயன்றும் அவளை காண முடியாமல் போக அவளும் வீட்டை விட்டு வெளியேறவில்லை என்பது கேட்டு அவசரப்பட்டு தான் ச தவறு செய்து விட்டோமோ என்று மிகவும் நொந்து போனான் வருண்.
இருந்தாலும் அவளை பற்றியும் அவள் காதலை பற்றியும் அறிந்தவனாயிற்றே. அதனால் பொறுமையாக அவளுக்கு நிலைமையை எடுத்து கூறினால் புரிந்து கொள்வாள் என்று முடிவெடுத்து எப்படி தொடர்பு கொள்வது என யோசித்துக் கொண்டிருந்தான். அவனுக்கு என்ன வழியா தெரியாது? அவனுக்கு அடிபட்டு மருத்துவமனையில் இருக்கிறான் என்று நண்பனின் மூலம் தூது செல்ல பதறி அடித்து ஓடி வந்தாள். இவன் நன்றாக அமர்ந்திருப்பதை பார்த்து கோபம் வந்து இரண்டு அறை விட்டு அவன் சட்டை காலரை பற்றி, ஏண்டா உனக்கு அடிபட்டுடுச்சுன்னு கேள்விப்பட்டு உயிரை கையில பிடிச்சி வச்சுக்கிட்டு ஓடி வரேன், நீ என்னடானா இவ்வளோ சாதாரணமா உட்கார்ந்துகிட்டு இருக்க என்று கோபமாய் கத்தினாள். சாரிடி, உன்னை பயமுறுத்தணும்னு தான் இப்படி சொல்லல. எனக்கு உன்கிட்ட முக்கியமா பேசியே ஆகணும். நான் எவ்வளோ முயற்சி பண்ணி நீ என் கூட பேசவே இல்லை, அதான் இப்படி பண்ணிட்டேன். என்னால் உன்னை பார்க்காம இருக்க முடியாதுன்னு உனக்கு தெரியுமா தெரியாதா என்று பாவமா கேட்டான் வருண். அவனை சில நொடிகள் முறைத்து பார்க்க மேலும் அவன் மேல் கோபம் கொள்ள முடியாமல் போகவே வேகமாய் அணைத்து கொண்டாள். ஏண்டா இப்படி பண்ண? என்னால மட்டும் உன்னை பார்க்காம பார்க்க முடியுமா என்று கேட்டுக்கொண்டே அவன் நெஞ்சினில் செல்லமாய் அடிகளை கொடுத்து கொண்டிருந்தாள். செல்லம், உனக்கு என் மேல நம்பிக்கை இருக்குல்ல? என்னைக்காவது உனக்கு பிடிக்காதே நான் செஞ்சிருக்கேனா? அப்படி இருக்கும்போது இவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்கேன்னா பொழுது என்ன காரணமும் யோசிச்சு மாட்டியா என்று ஆழமாய் அவளை நோக்கினான். அந்த ஒரே காரணத்துக்காக தான் அன்னைக்கு அவ்வளோ கோபம் இருந்தும் அமைதியா போயிட்டேன். இல்லைன்னா என் அனுமதி இல்லாம தாலி கட்டினதுக்கு உன்னை கொன்னுட்டு தான் மற செத்திருப்பேன் என்றாள் முகத்தை சீரியஸாக வைத்துக்கொண்டு. அடிப்பாவி, என்ன கொன்னிருப்பியா என்று கேட்டான் அதிர்ச்சியாக. நிச்சயமாக. ஏன் உனக்கு தெரியாதா? என்ன புதுசா கேட்கிற? சரி அதை விடு. எதுக்கு இப்படி பண்ண? முதல்ல தெளிவான காரணத்தை சொல்லு. இல்ல இந்த நிமிஷம்தான் நீ என்னை பார்க்கிற கடைசி நிமிஷமா இருக்கும் என்றால் சொல்றேன் என்று தன் மொபைலில் இருந்த வீடியோவை எடுத்து அதுக்கு முன்னாடி இதை கொஞ்சம் பாரு என்று காட்டினான். என்ன என்பது போல் விழிகளால் கேட்டுக்கொண்டே வாங்கி பார்த்தாள். அதில் இருந்த உரையாடல்களை கேட்டு அதிர்ந்து போனாள். என்ன இது தமிழ், இவ்வளோ நடந்திருக்கா என்று விழிகள் கலங்கியபடி கேட்க, பயப்படாதடி, என் உயிர் இருக்க வரைக்கும் உனக்கு எதுவும் ஆகிவிட மாட்டேன் இன்று இறுக அணைத்து நெற்றியில் இதழ் பதித்தான். I am sorry, நடந்தது எதுவுமே தெரியாம உன்னை அடிச்சிட்டேன் என்றாள் வருத்தமாக. விடுடா, என் பெண்டாட்டி கையால அடி வாங்குறது எனக்கு சந்தோஷம்தான் என்று சிரித்தான். சரி, முடிஞ்ச வரைக்கும் அப்பா கிட்ட பேசிடணும், சீக்கிரம் நீயும் வந்து பேசு என்றாள். ஆமாடா, என்னாலையும் இனி உன்னை பிரிஞ்சு இருக்க முடியாது. கூடிய சீக்கிரத்துல எல்லா விதத்திலையும் உன்னை என் பெண்டாட்டியா மாத்திக்கணும் என்று கண்ணடித்தான். கொழுப்புடா உனக்கு என்று ரெண்டு கொட்டு கொட்டினாள். எப்போது வந்து அப்பா கிட்ட பேசுற என்றாள். இன்னும் இரண்டு நாள்ல என் அப்பாவோட தங்கைக்கு போ தங்கைக்கு பொண்ணுக்கு கல்யாணம் முடிஞ்ச பிறகு வந்து பேசுறேன் என்றான் வருண். தமிழ் என்றாள் மெதுவாக. என்னடா என்றான் அவனும் மெதுவாக. ஒருவேளை எனக்கு மட்டும் அந்த கேனையன் மண்டையன் செய்ய போற விஷயம் தெரியலைன்னா என் நிலைமை என்ன ஆகியிருக்கும்? அப்படி ஒரு நிலைமை வந்து ஒரு நொடி கூட தாமதிக்காம என் உயிரை விட்டிருவேன் என்று கூறும்போதே முறைத்து, ஏண்டி இப்படியெல்லாம் பேசுற? நான் இருக்கேன், என் உயிர் என்ன எனக்குள்ள தான் இருக்கு, மறந்துட்டே இல்ல என்றான் பரிவாக. சரி நான் கிளம்பவா என்று நகர்ந்தவளை இழுக்க அவன் நெஞ்சோடு மோதி நின்றாள். என்னடா என்று தடுமாற்றமாய் அவனை, ஏய் பொண்டாட்டி, கல்யாணமாகி இன்னையோட ஏழு நாள் ஆச்சு, நம்ம வாழ்க்கையை தான் ஆரம்பிக்கல, அட்லீஸ்ட் ஒரே ஒரு முத்தம் கூடவா கொடுக்கக்கூடாது என்றான் மிகவும் மிருதுவான குரலில். டேய் புருஷா தள்ளி நில்றா, இப்படியெல்லாம் பண்ணா அப்புறம் நான் என் வீட்டுக்கு போறதுக்கு பதில் உன் வீட்டுக்கு போனாலும் போயிடுவேன் என்றாள் கிறக்கமாய். அவளின் குலைந்த குரலில் ஒரு நொடி தன்னையும் இழந்தவன் பின் சுதாரித்து, உன்னை என்னையே வெறுப்பேத்துறியா என்று அவளின் இதழ்களை சிறைப்பிடித்து மெல்ல தண்டனையை பரிசீலிக்க சரியாக அறையின் கதவு தட்டப்பட்டது. நமக்கு அதுவா அதுவாகவும் நடக்காது, நடந்தாலும் விட மாட்டானுங்க என்று விலக மனமில்லாமல் முணுமுணுத்தபடி விலகினான். அவன் இதழொற்றலில் தன்னை தொலைத்தவளும் மெதுவாய் மீட்டெடுத்து அவளின் விழிகளை நோக்க அவளின் முகம் செவ்வானமாய் சிவந்திருந்ததைக் கண்டு அவனும் சொக்கத்தான் செய்தான். மீண்டும் கதவு தட்டப்படும் ஓசை கேட்க கடுப்பாகி கதவை திறந்தான். டேய், இது நான் ஒர்க் பண்ற ஹாஸ்டல் ஹாஸ்பிட்டல்டா, உன் லவ் எல்லாம் வீட்டுக்கு கூட்டிட்டு போய் வச்சு காட்டு கொட்டு என்று சிரித்தான் நண்பன். இவன் என் ஃப்ரெண்ட் ஹரிஸ் என்று சிரித்தான். ஹா என்று சிரித்தாள். வணக்கம் சிஸ்டர் என்றான் ஹரிசும். சரிடா நாங்கள் கிளம்புறோம் என்று மருத்துவமனையிலிருந்து வெளியேறினர். நீ கண்டிப்பா இந்த கல்யாணத்துக்கு வரணும் என்றான் வருண். நானா? எனக்கு யாரையும் தெரியாது, நான் எப்படி வர்றது தமிழ் என்று கேட்டான். அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ கண்டிப்பா வரணும், நான் உன்னை அன்னைக்கு புடவையில பார்க்கணும் என்று அழுத்தமாய் கூறினான். சரி என்றாள் சிறிது நேரம் யோசித்த பின். என்னம்மா எங்க இவ்வளோ காலையில கிளம்பிட்ட என்று தேவதையென புடவையில் இறங்கிய தன் மகளை கண்குளிர பார்த்தபடியே கேட்டார் அவளின் தந்தை. இல்லப்பா, என் ஃப்ரெண்டுக்கு கல்யாணம், அதான் போயிட்டு வந்துடுறேன் என்றாள். நீ தனியாகவா போறம்மா, நான் வரட்டுமா என்று கேட்ட தந்தையிடம், வேணாமா, பக்கத்துல தான், நானே போயிட்டு வந்துடுறேன் என்றாள் உடனே.
என் கண்ணே பட்டுடும் போல என்று திருஷ்டி கழித்தவர் பார்த்து பத்திரமா போயிட்டு வாடா என்று சிரித்தார். சரிம்மா என்று அன்னையை அணைத்து முத்தமிட்டு வெளியேறினாள். அவளின் போன் அணி போன் அடித்துக்கொண்டே இருந்ததால் இவன் என்றது எடுத்ததுக்கு இத்தனை தடவை போன் பண்றான் என்று நினைத்து கொண்டே எடுத்து காதுக்கு வைத்தாள். என்னடா கிளம்பி வர வேண்டாமா, எதுக்கு இத்தனை தடவை போன் பண்ற என்றாள் கோபமாய். உள்ளுக்குள்ளே சிரித்து கொண்டே, அடியே பொண்டாட்டி, உன்னை பார்க்காம மாமா இங்கே தவிச்சு போய் கிடக்கேன், எப்போதான் வருவ? உன் தரிசனத்துக்காக இங்கே உன் புருஷன் தவம் கிடக்கிறான் என்றான் அதட்டலாய் ஆரம்பித்து கெஞ்சலாய் முடித்தபடி. சரி சரி மாமா, இதோ ரெடி ஆகிட்டேன், இன்னும் கொஞ்ச நேரத்துல அங்கே இருக்கேன், என் தரிசனமும் உங்களுக்கு கிடைச்சிடும், போதுமா என்றாள் மெல்ல புன்னகைத்து. இன்றோடு அவளின் புன்னகை காற்றோடு கலக்கப் போகிறது என்றறியாமல்.
திருமணமான பிறகு காதல் கணவனுக்காக தன்னை மிக நேர்த்தியாக அலங்கரித்து கொண்டவள் அவனை காணும் ஆவல் மனதை கட்டுப்படுத்த முடியாமல் துடிக்க வைக்க, இத்தோ வந்துட்டோம், அவனும் எனக்காகத்தான் காத்திருக்கிறான். காலை வ காலையிலேருந்து நாலு முறை ஃபோன் பண்ணிட்டான். இந்த கல்யாணம் முடிஞ்சதும் நாளைக்கு அப்பா கிட்ட வந்து பேசுறேன்னு சொல்லியிருக்கான். அது வேற திக்கு திக்குங்குது. கடவுளே, எல்லாம் நல்லபடியா முடிஞ்சு அப்பா எங்க காதலுக்கு சம்மதிக்கணும், நானும் அவனும் சேர்ந்து சந்தோஷமா வாழணும் என்று யோசித்து கொண்டே வந்தவள் தனது கார் மண்டபத்தின் வாசலில் நிற்கவும் விழிகளில் காதலோடும் கனவுகளோடும் இறங்கினாள். எனக்கு இங்கே யாரையும் தெரியாது, சொன்னா கேட்கிறானா பாரு, முகூர்த்த நேரம் வேற நெருங்கிட்டு இருக்கு என்று புலம்பியபடி அங்கிருந்தவர்கள் யாரையும் தெரியவில்லை என்றாலும் லேசான ஒரு புன்னகையை வீசிவிட்டு மண்டபத்தின் வாசலுக்குள் அடியெடுத்து வைக்கவும் கெட்டி மேளம் சத்தம் கேட்கவும் சரியாக இருந்தது. ஐயோ, தாலியை கட்டுறாங்க, இவன் எங்க ஆளையே காணோமே என்று விழிகளை சுழல விட்டபடி வேகமாய் உள்ளே சென்றாள். இறுதியாக மணமக்களிடம் பார்வையை செலுத்த அவளின் இதயம் துடிக்க மறந்து போனதென்னவோ உண்மைதான். அங்கே மணமகளின் கழுத்தில் அவளுடைய காதலனும் கணவனுமான வருண் மாங்கல்யத்தை கட்டி கொண்டிருந்தான். எதுவும் யோசிக்க முடியாமல் மூளை செயலிழந்து போக விழிகளில் அருவியாய் கண்ணீர் ஊற்றெடுக்க தொடங்கியது. மெதுவாய் தள்ளாடும் கால்களில் மணப்பந்தல் முன் சென்று நின்றாள். எந்தவித முகபாவத்தையும் காட்டாமல் இறுகி போயிருந்த வருணின் விழிகளில் தன் காதல் மனைவியை கண்டதும் பேரதிர்ச்சியை காட்டிட அவனின் விழிகளில் கண்ணீர் பெருக்கெடுத்தது. இருவரின் விழிகளும் சில நொடிகள் கலந்திருக்க ஐயரின் வார்த்தைகள் இருவரின் கவனத்தை கலைத்தது. இந்த குங்குமத்தை பொண்ணு நெத்தியில வைங்கோ என்றதும் மீண்டும் வலியோடு வருணின் விழிகள் எதிரே நின்றவனின் விழிகளோடு கலந்து நின்றது. வருண், குங்குமம் எடுத்து வைப்பா என்ற தன் அன்னையின் வார்த்தைகளில் மீண்டும் கல்லாகி போன முகத்தோடு எதிரே நிற்பவளின் முகத்தை காண முடியாமல் எங்கோ பார்த்தபடி குங்குமத்தை வைக்க அதை காண சகியாமல் விழிகளை மூடினாள் தாரணி. வருணின் விழிகளில் காரணத்தை கூறுகிறேன் என்று கெஞ்சல் தெரிய இனி என்ன கூறி என்ன பயன் என்று ஒரு வெற்று புன்னகையோடு வேகமாக திரும்பி நடந்தாள். வாசல் வரைக்கும் சென்று நின்றவள் வேகமாய் திரும்பி அங்கிருந்தோரை பார்த்தாள். எல்லோரும் மணமேடையை நோக்கி கொண்டிருந்தனர். ஆனால் வருணின் விழிகள் மட்டும் இவளை நோக்கி கொண்டிருந்தது. வருணை பார்த்து கொண்டே தன் கழுத்தில் இருந்த தாலியை வெளியே எடுத்து அறுத்து கைக்குள் அடக்கி கொண்டு இறுதியாக ஒரு முறை அவனை விழிகளில் நிரப்பிக்கொண்டு கனத்த இதயத்தோடு வெளியேறினாள். வீட்டிற்கு பித்து பிடித்தவள் போல் வந்தவளை கண்டு பயந்து போயினர் அவளின் பெற்றோர். எவ்வளவு கேட்டும் வாய் திறக்காமல் எங்கோ வெறித்தபடி இருந்தாள். இரண்டு நாட்கள் யார் பேசியும் கெஞ்சியும் கோபப்பட்டும் தனதறையை திறக்கவில்லை, சாப்பிடவில்லை. கலைந்து சென்ற காதல் வாழ்விற்காகவும் மீட்டெடுக்க முடியாத காதலுக்காகவும் தன்னையே இரையாக்கி தவமிருக்க தொடங்கினாள். எதை தேடுகின்றாள் என்ற நோக்கமில்லாமல் தேடத் தொடங்கியிருந்தாள். இவளின் நிலையறிந்து ஊருக்குச் சென்றிருந்த அவளின் அண்ணன் பதற்றத்தோடு நேரில் வந்து நிற்க தாயை கண்ட சேய் போல ஓடிச் சென்று அவன் தோளில் சாய்ந்து தன் துக்கத்தை கண்ணீரால் கொட்டத் தொடங்கினாள். எதற்கு அழுகிறாள், ஏன் அழுகிறாள், யாரால் அழுகிறாள், எதுவும் தெரியாது இருந்து தங்கைக்கு தந்தையானான்.
எவ்வளவு கேட்டும் பயனில்லை. அழுது அழுது ஓய்ந்தவள் ஒரு வழியாய் தன் மனதிலிருந்த காதலுக்கும் இதயத்திலேயே இடமொதுக்கி சமாதியாக்கினாள். இதற்கு மேல் இங்கிருக்க பிடிக்காமல் வீட்டிலிருப்பவர்கள் எவ்வளவு தடுத்தும் அடுத்த ஒரு வாரத்தில் தோழியின் உதவியால் சென்னையில் ஒரு நல்ல வேலையில் சேர்ந்தாள். இவளுக்கு வேலை செய்யணும்னு என்ன தலையெழுத்து? இவ முதலாளியா ஆயிரம் பேருக்கு சம்பளம் தர நிலைமை இருந்தும் என்னால இதெல்லாம் தாங்க முடியல என்று கண்ணீர் சிந்தினார் அவளின் தாய். அவளுக்கு என்னவோ வேலைக்கு போகணும்னு தோணிருக்கு. போனா அவளுக்கு பழையபடி சான்ஸ் இருக்கு. போகட்டும் விடுமா என்றார் அவளின் தந்தை. என்னமோ போங்க, வயசுக்கு வந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி இன்னொரு வீட்டுக்கு அனுப்புறதை விட்டுட்டு கண்காணா தூரத்துல வேலைக்கு தனியா போய் தங்குறதெல்லாம் எனக்கு சரியா படலை என்று புரிந்து புரிந்து தள்ளினார் அம்மா. இவர்களின் பேச்சை கேட்டுக்கொண்டிருந்த மகனோ, அம்மா கவலைப்படாதீங்க, உங்க உடம்புக்கு ஏதாவது ஆச்சுன்னா எங்களுக்கு யார் இருக்கா, தங்கச்சி நல்லா இருக்கா என்றான். ஆமா போடா, நீயும் தான் அவள் போறேன்னு சொன்னவுடன் போமான்னு அனுப்பி வச்ச, இப்போ வந்து கதை பேசுறான்னு என்று பொரிந்தார். அம்மா என்னை என்ன நினைச்சீங்க? என் தங்கச்சி எங்கேயோ வேலைக்கு போறேன்னு சொன்னவுடன் அனுப்பிட்டு நான் இங்கே நிம்மதியா இருப்பேனா என்று சிரிக்கவும் ஒன்றும் புரியாமல் பார்த்தனர் இருவரும். அம்மா, அவ வேலைக்கு போயிருக்கிற கம்பெனி என் ஃப்ரெண்டோட அப்பாவோடது. அதுவும் இல்லாம அவங்க நம்ம சப் கான்ட்ராக்டர். அப்புறம் அவ இருக்கிற வீடும் அவ பேரில் வாங்கிட்டேன். ஆனா இதெல்லாம் தெரிஞ்சா உங்க பொண்ணு சும்மா இருப்பாளா? திரும்பி வேற வேலைக்கு தேடுறேன்னு கிளம்பிடுவா. அதனால தான் வேலை செய்யற இடத்துல நம்மளை பத்தி எதுவும் சொல்லக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்கேன். வீட்டோட பழைய ஓனர்கிட்டையும் வீடு அவரோடது மாதிரி குறைந்த வாடகை வாங்க சொல்லியிருக்கிறேன். அந்த வாடகையும் அங்க அவளுக்கு தெரியாம என் தங்கச்சி பேர்ல நான் ஓபன் பண்ண பேங்க் அக்கவுண்ட்டுக்கு போயிடும்.
அதானே பார்த்தேன், நீயாவது உன் தங்கச்சியை சும்மா விடுறதாவது என்று சிரித்தனர் இருவரும். சரிம்மா, இனி டென்ஷன் ஆகாம நிம்மதியாயிருங்க, நான் இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன் என்றவன் தன் தந்தையை பார்த்து, அப்பா நான் உங்ககிட்ட தனியா பேசணும் என்றான் முகத்தை சீரியஸாக வைத்து. தந்தையுடன் தன் அலுவலக அறைக்குள் சென்றதும் கதவடைத்தவன், அப்பா நான் முதல்லேயே உங்களை எச்சரித்தேன், நம்ம அரண்மனை விஷயம் வெளியே போகக்கூடாது, தெரிஞ்சா நம்ம பாப்பாவுக்கு ஆபத்துன்னு கேட்டிங்களா? இப்போ பாருங்க, அரண்மனை பார்த்துக்க வந்த மாறி வெளியே யார்கிட்டேயோ சொல்லிட்டான்னு தோணுது. பாப்பா உயிருக்கு ஆபத்து வரப்போகுதுன்னு என் உள்ளுணர்வு சொல்லிக்கிட்டே இருக்கு. அதனால தான் அவளை இங்கே இருக்க விடாம ஊர்லேயே இருக்கட்டும்னு அமைதியா இருக்கேன் என்றான் கோபமாக. ஐயோ என்னப்பா சொல்ற என்றார் அவளின் தந்தை.
இத்துடன் காற்றாய் வருவேன் க உன்னோடு கதை பேச கதையின் ஒன்பதாம் பகுதி நிறைவடைகிறது. பத்தாம் பகுதியில் தொடர்ந்து கதையை பேசலாம். அது வரைக்கும் காத்திருக்கவும். பத்தாம் பகுதியில் பார்க்கலாம். நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க. ஏன்னா இதனோட தொடர்ச்சியை வந்து நான் அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரணும் இல்லையா? அதனால தான் சொல்கிறேன், சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வந்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு லைக் போட்டு பாருங்கள். ஓகேயா? அடுத்த பகுதியில் பார்க்கலாம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுபவர் உங்கள் வேதநாயகி.